அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்காபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். ரப்பிஸ்ரகிலி சத்ரி வசிர்லி அம்ரி வஹுல் தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத். மிஸ் யூனிவர்சல் என்னும் போட்டியானது மெக்சிகோவில் நடக்க இருக்கிறது. இந்த உலக அழகி போட்டியில் சவுதி அரேபியாவை சேர்ந்த ரூமியல் கஹ்தானின்னு சொல்லக்கூடிய பெண்மணி கலந்து கொள்ளப் போவதாக செய்தி வெளியாகியுள்ளது. அதற்குரிய புகைப்படங்களும் வெளியாகியுள்ளது. அதோடு ரூமியல் கஹ்தானி சவுதி அரேபியாவின் கொடியை, அதாவது லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல்லா எனும் திருக்கலிமாவை ஏந்திய கொடியை தூக்கி பிடித்து போஸ் கொடுப்பது மட்டுமல்லாமல் தன்னுடைய அரை நிர்வாண உடலையும் போர்த்தி கொண்டு போஸ் கொடுப்பதை நாம் பத்திரிகைகளில் பார்க்க முடிகிறது, மீடியாக்களிலும் பார்க்க முடிகிறது. இது முஸ்லீம்கள் மத்தியில் மிகப்பெரிய சர்ச்சையாகி உள்ளது. அரைகுறை ஆடையுடன் கூடிய அந்த பெண்மணி தன் கையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்னும் முகமது ரசூல்லா எனும் திருக்கலிமா கொடியை தூக்கி பிடிப்பது தான் இன்றைக்கு சர்ச்சைக்குரிய விஷயமாகும். இந்த உலக நாடுகளை பொறுத்தவரை அந்த நாடுகளில் உள்ள பெண்களுக்காக அழகி போட்டி நடத்துவதும் அதை உலக நாட்டு அழகி போட்டிகளில் கலந்து கொள்ளப் வைப்பதும் இயல்பானதாகும். இந்த அடிப்படையில் ரூமியல் கஹ்தாய் தன்னுடைய நாட்டின் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் வெளிநாட்டில் பரப்பவே நான் அழகி போட்டி கலந்து கொள்வதாகவும் கூறுகின்றார். எல்லா நாட்டையும் போல் சவுதி அரேபியாவில் உள்ள பெண்களுக்கும் அழகி போட்டியில் பங்கெடுத்து கொள்ள எல்லா உரிமையும் உண்டு, அதை நாம் மறுக்கவில்லை. ஆனால் அந்த ரூமியல் கஹ்தான் தன்னுடைய அரை நிர்வாண போசுடன் கூடிய உடல் மேல் போர்த்திருக்கக்கூடிய அந்த கொடியானது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லக்கூடிய திருக்கலிமாவை போர்த்திய கொடிவாகும். இதை நாம் எதிர்த்தே ஆக வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல் வாசகமானது சவுதிகளுக்கு சொந்தமானது அல்ல, அது உலக முஸ்லிம்களுடைய ஆத்மாவாகும், சொந்தமானது ஆகும். நாம் எதிர்ப்பது எதற்கு என்றால், சவுதி அரேபியா செய்வது எல்லாம் இஸ்லாமாகும் என்று கடந்த காலங்களில் பிரச்சாரம் செய்யப்பட்டது. சவுதி வஹாபி ஆட்சி உலக முஸ்லீம்களுக்கு வழிகாட்டும் ஆட்சி என்று பிரச்சாரம் செய்யப்பட்டது. அதே அரசு இன்றைக்கு செய்யும் காரியங்களை பார்க்கும் பொழுது மனவேதனை தான் அதிகமாக வெளிப்படுகிறது. இஸ்லாம் எந்த காலத்திலும் மாற்றம் வராத ஒரு மார்க்கமாகும். அன்றைய வஹாபி அரசு செய்த காரியங்களெல்லாம் இஸ்லாம் என்று போதிக்கப்பட்டது. இன்று இஸ்லாத்தில் மாற்றம் ஏற்படுத்தி வருவதாகவும் எம்பிஎஸ் சொல்வதும், அதற்கு சவுதி மார்க்க அறிஞர்களும் இங்குள்ள வஹாபி அறிஞர்களும் மௌனம் சாதிப்பதுதான் வெறுக்கத்தக்கதாக உள்ளது. சவுதி அரேபியாவை பாருங்கள், அதுதான் உண்மையான இஸ்லாம். சவுதி அரேபியா பாருங்கள், அங்கு கபர் வழிபாடு உள்ளதா? கபர்ஸ்தான்கள் உள்ளதா? சவுதி அரேபியாவை பாருங்கள், அங்கே பிதத்து உள்ளதா? சவுதி அரேபிய சட்டத்திட்டங்களை பாருங்கள், திருடினால் கையை வெட்டப்படும், சட்டத்தால் அங்கு திருட்டு கொள்ளை எதுவுமே இல்லை என்றெல்லாம் இஸ்லாம் என்றால் அது முழுக்க முழுக்க சவுதி அரேபியாவில் அமுல்படுத்தப்பட்டிருக்கின்ற பிரச்சாரம் கடந்த காலங்களில் செய்வதுண்டு. அதை செய்து வந்தவர்கள் இன்றைக்கு வாய்மூடி மௌனியாக இருப்பதையே நாம் பார்க்கின்றோம். அதே சமயம் அந்த பெண்மணி அரை நிர்வாண போஸில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல் கொடியை போர்த்தி நிற்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது முஸ்லிம் சமுதாயத்தினுடைய ஆத்மாவும் உயிருமாகும். ஒரு நாட்டுடைய கொடியில் இஸ்லாத்தினுடைய கலிமாக்களை பொறித்து வைப்பது இஸ்லாம் அல்ல. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல் கொடியை எங்குமே உபயோகப்படுத்தியதில்லை. நான்கு கலீஃபாக்களும், குலஃபா ராஷிதீன்களாகிய நான்கு கலீஃபாக்களும், உமர் பின் ஹத்தா, உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஆகிய நான்கருடைய ஆட்சி காலத்தின் போதும் இப்படிப்பட்ட திருக்கலிமா பொருத்திய கொடியை எங்குமே பயன்படுத்தியதில்லை. மன்னராட்சி துவக்கம் குறித்த மோவியா கூட திருக்கலிமாவை கொடி கொடியில் போட்டதில்லை. அமவிகளும் ஆட்சியிலும் போடவில்லை, அப்பாசியர் ஆட்சியிலும் போடவில்லை, மம்லூக்களுடைய ஆட்சியிலும் போடவில்லை, ஜல்சூக்களுடைய ஆட்சியின் போதும் போடவில்லை, உஸ்மானியர் ஆட்சியின் போதும் போடவில்லை. அப்படி இருக்க உலகில் முதல் முறையாக தன்னுடைய நாட்டினுடைய கொடியில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல் கலிமா பொருத்தியது வஹாபிசனுடைய ஆட்சியினாகும், அப்துல் அசீஸுடைய ஆட்சியினாகும். இரண்டு இரண்டு கூட்ட கூட்டத்தினர் மட்டுமே கொடிகளிலே இஸ்லாத்தின் திருமந்திரத்தை எழுதினார். ஒன்று வஹாபிகள், மற்றொன்று ஐஎஸ்ஐஎஸ் என்று சொல்லக்கூடிய தீவிரவாத இயக்கமாகும். இவர்கள் எப் எழுதியதற்கு காரணம், பிற்காலத்தில் இந்த கொடி அவமானப்படுத்தும், அதோடு கலிமாவும் அவமானப்படுத்தப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த கொடியிலே அந்த திரு கலிமாவை பொருத்தினார். கத்தார் வேர்ல்டு கப் நடந்தபோது ஜெர்மனை சார்ந்த ஒரு அராக் கம்பெனி, லிக்யூர் கம்பெனியானது வெளியிட்டக்கூடிய மது பாட்டில்கள் முஸ்லீம் நாடுகளுடைய கொடிகள் பலவற்றை லேபிளிலே பதித்து குப்பிகளுடைய மூடியிலும் பதித்து வெளியிட்டார்கள். முப்பத்தி ரெண்டு முஸ்லீம் நாடுகள் கொடிகளை அந்த மது பாட்டில் மேலே போட்டு மது சப்ளை செய்யப்பட்டது. அந்த அடிப்படையில் சவுதி அரேபியாவோட கொடியும், அதாவது மது பாட்டிலுடைய மூடியிலே லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூல் சொல்லக்கூடிய திருக்கலிமாவை பொருத்தியே மது பாட்டில்களும் விற்பனை செய்யப்பட்டது. குறிப்பாக மது பாட்டில் குப்பியின் மூடியிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல் சொல்லக்கூடிய திருக்கலிமாவை பொறிக்கப்பட்டுள்ளதை நீங்கள் படத்திலே காணலாம்.
மது குடித்து வந்த ஒரு சமுதாயத்தை திருத்திய கலிமாவாகும் இந்த திருக்கலிமா. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற பதம் மது குப்பியின் மீதே போடப்பட்டிருக்குன்னு சொன்னால் அதை ஜெர்மன் கம்பெனியை குறை கூற முடியாது. அவனுக்கு அருமை தெரியாது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல் சொல் திருக்கலிமாவுடைய அருமையானது அந்த ஜெர்மன் கம்பெனிக்கு தெரியுது. ஆனால் அந்த மது குப்பியின் மீது போட அனுமதித்தது இந்த சவுதியினுடைய எம்பிஎஸ்னுடைய அரசு தானே. இங்குள்ள வஹாபி குஞ்சுகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதை அதனுடைய படத்தை காட்டினார் கூட இது மது குப்பி அல்ல, செவனப் குப்பி என்று சொல்லி சமாளித்து கொண்டு தான் செல்வார்களே தவிர எம்பிஎஸ்னுடைய குற்றங்களை எதிர்க்கக்கூடியவர்களும் இல்லை. மௌனம் சாதிப்பவர்கள் அல்லது அதற்கு எதிராக குதர்க்கமாக பேசுவார்கள். இரண்டாயிரத்தி முப்பதில் ஐரோப்பாவிற்கு இணையாக அரபு நாட்டை கொண்டு செல்வோம் என்று சொல்லக்கூடிய சபதத்தை எம்பிஎஸ் ஏற்றுள்ளான். இரண்டாயிரத்தி முப்பது வரை எம்பிஎஸ் இருக்கிறானோ இல்லை என்பது அல்லாஹ் அறிவான். அதுதான். அதே சமயம் அதுவரைக்கும் அவமானப்படுத்தப்படுவது முஸ்லீம் சமுதாயமும் இஸ்லாத்தினுடைய திருக்கலிமாவும் இஸ்லாமும் ஆகும். மெஹிதி வரும் வரை இப்படிப்பட்ட அவமானங்களை நாம் பொருத்தியாக வேண்டும். எல்லாவற்றுக்கும் மெஹிதி அலைஹிஸ்ஸலாம் வந்து முடிவு கட்டுவார்கள். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.